இப்போ நான் சொல்கிற மெத்தடில் கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். செய்யலாமா? இது செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு பச்சரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சு அதை ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதை தண்ணி நல்லா வடிஞ்சதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சிட்டு ஒரு சல்லடையை வச்சு நல்லா சலிச்சிக்கலாம். நல்லா ஃபைனாக இருக்கணும், அதான் ரொம்ப முக்கியம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி முந்திரியை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயிலேயே ஒரு முக்கால் கப் அளவு துருவின தேங்காவை சேர்த்து லைட்டாக வறுபட்டதும் ஒரு கப் அளவு வெல்லத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கூடவே ஒரு பிஞ்ச் அளவு ஏலக்காய் தூள், நம்ம வறுத்து வச்சிருக்க முந்திரியும் சேர்த்து நல்லா கலந்துட்டு எல்லாம் மெல்ட் ஆகி திக்காகி வரணும். அது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது ஒரு பவுலில் நம்ம சலிச்சு வச்சிருக்க அரிசி மாவு ஒரு கப், ஒரு கப் அளவு தண்ணி தேவை. அதில் கொஞ்சம் மட்டும் சேர்த்து நல்லா கரைச்சிட்டு கூடவே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு பாலும் சேர்த்து இதை அப்படியே வச்சிருக்கலாம். அடுத்தது கடாயில் மிச்சம் இருக்க தண்ணி, ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம கரைச்சி வச்சிருக்க அரிசி மாவையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். விடாமல் நல்லா ஒரு டென் மினிட்ஸ் ஆகும். நல்லா நல்லா ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறமா தொட்டு பார்த்தா கைகளில் ஒட்டாமல் இருந்தால் கரெக்டான பதம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போது கொழுக்கட்டைக்காக நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா மூடி வச்சு கொதிக்க விடலாம். அதுக்குள்ளேயே நம்ம வந்து கொழுக்கட்டைகளை ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சமான மோல்டில் நீங்கள் செஞ்சுக்கலாம். செஞ்சுட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரெடி பண்ண கொழுக்கட்டைகளை இப்போ இட்லி தட்டில் வச்சு ஸ்டீம் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இட்லி தட்டில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் தடவிட்டு ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம். மொத்தமாக வச்சிங்கன்னா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். மூடி போட்டு மூடி நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இட்லி தட்டை எடுத்து கீழே வச்சுட்டு உடனடியாக எடுக்காமல் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். டாட்டா.